Hello friends, Thursday lunch recipe என்னன்னு பார்க்கலாமா? வாங்க. பிடிக்கருண கிழங்கு இருக்குல்ல, அதில் வந்து ஒரு கடையல் பார்க்கலாம். இந்த மாதிரி பிடிக்கருண கிழங்கு தோல் சீவிட்டு ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணிக்கோங்க. தேவையான அளவுக்கு தண்ணி அண்ட் உப்பு சேர்த்து வேக வச்சு எடுத்துக்கோங்க. நல்லா சாஃப்டாக வெந்திருக்கணும். இந்த மாதிரி வெந்ததுக்கப்புறமா தண்ணியெல்லாம் ஃபில்டர் பண்ணி எடுத்துருங்க. இப்போது இந்த கிழங்கெல்லாம் ஒரு கடாயில் சேர்த்துட்டு அது கூடவே புளி தண்ணி விட்டுக்கலாம். நான் வந்து ஒரு நெல்லிக்காய் சைஸ் அளவு புளியில் தண்ணி விட்டு ஊற வச்சு எடுத்துக்கிட்டேன். அந்த தண்ணியை சேர்த்துட்டு அது கூடவே காரத்துக்கு ஏற்ப காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கோங்க. அண்ட் தேவையான அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துட்டு ஒரு ஆஃப் டம்ளர் அளவுக்கு தண்ணி விட்டுக்கோங்க, ஒரு 100 ml. இது நல்லா கொதிக்கட்டும். அந்த புளி தண்ணியெலாம் இதில் நல்லா ஊறி இருக்கணும். நல்லா கொதிச்சதுக்கப்புறமா லைட்டாக இந்த மாதிரி ஒரு மத்து வச்சு நல்லா மசிச்சு விட்டுக்கோங்க. அப்படியே இன்னொரு கடாயில் வந்து கொஞ்சமாக எண்ணெய் விட்டு கடுகு, உளுத்தம்பருப்பு, வெங்காயம் அண்ட் கருவேப்பிலை இதெல்லாத்தையும் லைட்டாக வதக்கி அந்த கடையில் நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு திருப்பியும் ஒரு வாட்டி லைட்டாக கடைஞ்சி விட்டுக்கோங்க. அப்போ இந்த ஆனியன் ஃப்ளேவர்லாம் அந்த கிழங்குல ஊறி நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போது பார்த்தீங்கன்னா நம்ம பிடி கருணை கிழங்கு கடையில் ரெடி ஆயிடுச்சு. இதில் சுட சுட சாதம் போட்டு சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டாடா பாய்.